ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது முந்நூறு வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு முப்பது வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த முப்பது வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும் ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது, நாலாம் இடத்துல மூ கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன முந்நூறு யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடி காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம், அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம், இதெல்லாம் நடக்குது. நம்ம கண்கூட பார்க்கணும், இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் பத்து படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி ஒம்பது படம் ஓடுறதில்ல. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த ஒம்பது படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். பஞ்ச மகாபுருஷ யோகங்கள், சூரியனை பற்றி ஒரு ஐந்து யோகங்கள், சந்திரனை பற்றி ஒரு ஐந்து யோகங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பஞ்ச மகாபுருஷ யோகம்னா மற்ற கிரகங்கள் அஞ்சு, புதன், சுக்கிரன், குரு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எங்கெங்கே இருந்தால் இந்த யோகங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது அந்த பஞ்ச மகாபுருஷ யோகங்கள். அதில் பத்ர யோகம் இப்போ பார்க்குறது பேர் பத்ர யோகம், பிஏடிஹெச்ஆர்ஒஏ அந்த மாதிரி பத்ர யோகம். புதன் ஆட்சி அல்லது உச்சத்தில் புதன் ஆட்சி, ஒரு ஜாதகத்தில் புதன் ஆட்சின்னா அவர் வீட்டில் தான் ஆட்சி பண்ணுவார். அப்போ என்ன கிரகம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மிதுனம், கன்னி, இது ரெண்டு தான் புதனோட வீடு. நான் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவேன், அவர் வீட்டில் அவர் இருந்தால் தான் அது ஆட்சி. இப்போ கன்னி ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கணும். பார்த்தால் அவங்களுக்கு இந்த யோகம் பத்ர யோகம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போது புதன் ஆட்சி அப்படின்னா இந்த மிதுனம் கன்னியில் புதன் இருக்கணும், அது தெரிஞ்சு அப்போ தான் ஆட்சி பண்ண முடியும். அவர் வீட்டில் தான் அவர் ஆட்சி. அதுக்கப்புறம் உச்சம், அவர் உச்சம் பெற வீடு, புதன் எதில் உச்சம் பெறாரோ அந்த வீடு. லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ, லக்னத்தின் லக்னம்ங்கிறது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும், சந்திரனும் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் எங்கே இருக்குன்னு. கேந்திரத்தில் நிற்பது கம்பீர தோற்றத்தை கொடுக்கும். இந்த பத்ர யோகம்ங்கிறது என்ன கொடுக்கும்னா, பார்த்தாலே ஆள் கம்பீரமாக இருப்பான். இப்போது எத்தனையோ பேர் சினி ஃபீல்டில் இருக்காங்க, நடிக்கிறாங்க, எல்லாருக்கும் இப்போ நடிப்பு நடிப்புங்கிறது வந்து எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். ஆனால் அந்த ஸ்க்ரீனுக்கு முன்னாடி போய் அவன் வந்து எதிர்பார்க்குறது என்ன, வெறும் நடிப்பை மட்டுமே எதிர்பார்க்குறான். ஆளும் அழகாக இருக்கணும், கம்பீரமாகவும் இருக்கணும், அந்த நடிப்பு திறமையும் இருக்கணும். எல்லா பொறுக்கி தான் ஒருத்தனை செலக்ட் பண்ணுவான். ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது ஒருத்தங்கிட்ட. ஒருத்தன் பேச்சு திறமை இருந்தால் ஆள் அவனை வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் பேச்சு வராது. டப்பிங் ஒருத்தர் பேசணும், டைலாக் வராது, அந்த இடத்துல மறந்து போயிடும். கை கால் ஆட்ட தெரியாது, பாடி லாங்குவேஜ் வராது. இதெல்லாம் சேர்ந்தால்தான் அந்த நடிகர். பொதுவாக ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது பத்ர யோகம் அப்படின்னா அவனுக்கு வந்து இந்த கம்பீர தோற்றத்தை கொடுக்குமா. பார்த்தாலே அவனை பார்த்தா கையெழுத்து கும்பிடணும், அவன் கூட கொஞ்ச நேரம் பேசணும், அவங்க கூட இருக்கணும், இப்படிலாம் தோணும் நிறைய பேர். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சில பேர் பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். அவங்களுடைய நடவடிக்கை ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல பார்ப்போம். பொதுவான இடத்துல மாலில் பார்க்குறோம், ஹோட்டலில் பார்க்குறோம்னா திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருப்போம். யாருன்னே தெரியாது, பட் அவங்க கையசைக்கிறது, பேசுகிறது, அவங்களுடைய நடவடிக்கைகள், இந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் நமக்கு வரும். அது வந்து இந்த யோகம் இருக்கணும். இன்னும் அங்கேயே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு கூட கேட்பாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. இல்லை என்னமோ பார்த்த மாதிரி இருக்குது, அங்கேயே பேசுன மாதிரி இருக்குது, யாருன்னு தெரியல. நமக்கு தெரியாதே நமக்கு அறிமுகமான மாதிரி இல்லை அறிமுகப்படுத்திக்கணும், நம்ம மனசு ஏங்கும். இதெல்லாம் நடந்திருக்கும் எல்லாத்துக்குமே, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு இந்த யோகம் பத்ர யோகம் அப்படின்னு இருந்தால் இந்த மாதிரி கம்பீர தோற்றங்கள் நாலு பேருக்கு முன்னாடி பிரகாசமாக தெரிகிறது, நமக்கு உள்ளார ஒரு திறமை, மற்றவங்ககிட்ட இல்லாத ஒரு திறமை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். ஒரு நூறு பேரில் தனிப்பாக தெரிகிறது. ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னா அது தனியாக நாம மட்டும் தெரிகிறது. அது வந்து ஒரு திறமை ஏற்படும். ஒரு உங்களுடைய முக வசீகரமாக இருக்கலாம், உங்களுடைய செயல்பாடுகளாக இருக்கலாம், உங்களுடைய பேச்சாக இருக்கலாம், உங்களுடைய அழகாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், உங்களுடைய அசைவாக கூட இருக்கலாம், உங்களுடைய ட்ரெஸ் மேனஸாக கூட இருக்கலாம். இது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பார்ப்பதற்கு கம்பீர தோற்றம். அதே மாதிரியே இந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு எடுத்துனோம்னால் ஆடை சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த யோகம் இருந்தால் சூப்பர் அப்படின்னு போட்டிருக்கேன். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் என்ன யோகம்? பத்ர யோகம் இருந்தால் பஞ்சு, பருத்தி, நூல், துணி, கிளாத், டெக்ஸ்டைல் எத்தனை ஊருக்கு நூறு கடை அதான் இருக்குது. திருமண பக்கம்லாம் துணி கடை தான். கடல் கடல்னு போடுற கடைன்னு யாரும் போடுறதில்ல. அப்போ பார்த்தோம்னா மேனுஃபேக்சரிங்கு இந்த நூல்லேருந்து எடுத்துனோம்னால் பஞ்சு, பருத்தி, இம்போர்ட், எக்ஸ்போர்ட்டு, பின்னல் ஆடைங்கிறான். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தோம்னா இந்த துணிமணி, ஏன்னா துணி சாப்பாடு இதெல்லாம் மனிதன் வாழ முடியாதில்லை. இது ரெண்டுக்கும் எந்த ஊரில் எங்கே கடை போட்டாலும் அது ஓடும். மற்றதெல்லாம் மருந்து, இது மூணு தான். ஆகாரம், வஸ்திரம், ஔஷதம். ஔஷதம்னா மருந்து. மற்றதெல்லாம் கூட இல்லாமல் இருந்துடலாம். இது மூணு அவசியம் தேவையில்லை. நம்மளை மறைக்கிறதுக்கு துணி வேணும். ஆகாரம் இல்லாமல் இருக்க முடியாது. உடல்நலம் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக ஆஸ்பத்திரி மருந்தும் தேவை. வேறு எது வேணாலும் இல்லாமல் இருந்துக்கலாம். இது மூணு இல்லாமல் இருக்க முடியாது. அப்போது அந்த துணிமணிகள் சம்பந்தமான வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த யோகம் இருந்தால் மிகச்சிறப்பு அப்படிங்கிறது சொல்ல வர்றார். ஃபஸ்ட்டு கம்பீர தோற்றம். கம்பீர தோற்றங்கிறது நான் சொன்ன மாதிரி ஆக்டர்ஸ், அந்த மாதிரி சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகும். பொதுவாக சொன்னோன்னா அவங்க இது அவசியம் இந்த யோகம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அவங்களுக்கு இது இந்த யோகம் இருக்கணும், பத்ர யோகம். அதுக்கப்புறம் பார்த்தால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், பஞ்சு, பருத்தி, நூல், ஜவுளி மில்லு, டெக்ஸ்டைல் மில் வச்சுருக்கிறவங்க, டெக்ஸ்டைல்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, சில்க் எம்போரியம், இந்த மால்ல போனால் ஏகப்பட்ட ட்ரெஸ் அதுதான் இருக்குது. அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க இந்த யோகத்தை அனுபவிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா மேடை பேச்சு, சொற்பொழிவு, நல்ல பண வருவாய் அப்படிங்கிறது ஏற்படுத்துமா. மேடையில் பேசலாம். ஒரு ஆயிரம் பேர் உட்காந்து நம்ம பேச்சை கேட்குற மாதிரி இருக்கக்கூடிய மேடைகளில் நம்ம பேசக்கூடிய திறமையை இந்த பத்ர யோகம் கொடுக்கும். நிறையா விஷயங்களை பற்றி ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், ஆங்கராக வரலாம், கேள்வி கேட்கலாம், டிவியில் இந்த மாதிரியெல்லாம் வந்து மற்றவங்களை பேட்டி எடுக்கிறது, அதுக்கு திறமை வேணும். சும்மா ஒரு அரை மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்க. இத்தனை கேள்வி தப்பாக எதாவது மாற்றி உளறிட்டிங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்க விஐபியாக இருப்பாங்க, என்ன கேட்குறேன்னு அங்கே அங்கேயும் வந்து மாற்றிடுவாங்க. அப்போ இவன் கரெக்டாக கேள்வி கேட்டால் தான் பதில் கரெக்டாக வரும். இங்கே பிரச்சனையாச்சுன்னா அங்கேயும் பிரச்சனையாகும். சில லைவ் ப்ரோக்ராம்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் எடுத்து கட் பண்ணி போடுறதுன்னா அதை கட் பண்ணலாம்.
நானே லைவ் வீடியோ நிறையா ஜாதகம் சொல்லியிருக்கேன் நிறைய இடத்துல. பார்க்க பார்க்கவே ஃபோன் வரும், நான் டைரெக்டாக பதில் சொல்லணும். அப்போ வந்து நீங்கள் எதுவுமே மாற்ற முடியாது, என்ன பேசுகிறனோ அதுதான். அப்போ அது கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு திறமைகள்லாம் இந்த பத்ர யோகம் அப்படிங்கிறது கொடுக்கும். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, மேடை பேச்சு, சொற்பொழிவு, கம்பீர தோற்றம், சினிமா, இந்த ஐந்து சப்ஜெக்டில் வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த யோகம் இருக்காங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால் அதாவது புதன் ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும், லக்னத்திற்கோ கேந்திரத்துக்கோ சந்திரனுக்கோ இதில் கேந்திரத்தில் நின்னால் இந்த யோகம் ஏற்படும். இது உங்களுக்கு புரியாது, நான் ஜாதகம் பார்த்தா தான் இதை வந்து தெளிவாக சொல்ல முடியும். இந்த கேந்திரம்னா என்னன்னு தெரியாது, லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் தெரியாது, உச்சம் ஆட்சி நீச்சம்லாம் உங்களுக்கு புரியாது. அதனால் கண்டிப்பாக அது வந்து ஜாதகத்தை பார்த்தால் யார் யார் பார்க்கணும்னு பார்த்தோம்னா, நான் தான் சொல்கிறேன், சினிமா துறை, இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் மேடை பேச்சாளர்கள், இவங்கெல்லாம் அவசியம் இந்த யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தா தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். மற்ற யோகம்னா கூட நம்ம நிறைய உதாரணம் கொடுத்தா நீங்களே எடுத்து பிரித்து பார்க்கலாம். இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது புரிய வாய்ப்பில்லை. அதனால் நாங்கள் பார்த்து தான் அதை சொல்ல முடியும். ஆனால் தாராளமாக இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த யோகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம தொழிலில் எப்போ முன்னேறுவோம், நாம் எப்போ ஸ்டார் ஆவோம், நாம் எப்போ வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆவோம், இப்படியெல்லாம் எல்லாருக்கும் ஆசைகள். ஆசைகள்ங்கிறது மனிதனுக்கு தடுக்க முடியும். நிறைய ஆசைகள் கனவு காணலாம், ஆனால் நிறைவேற்றணும். அது நம்மளும் முயற்சி பண்ணுவோம், ஆனால் நிறைவேறாது. அதுக்கு காலங்களும் நேரங்களும் ஒத்துழைக்கணும். அதுதான் யோகம். அது எப்போ வருதுங்கிறத பார்க்கணும். பார்க்குறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே முயற்சி, இதில் வர ஸ்கிரானிங்கில் வர ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி என் ஜாதகத்தை பார்க்குறது தான் உங்களுடைய வேலை. மீதியெல்லாம் என்னுடைய வேலை. நான் எப்போ வரும், எப்போ எப்படி இருக்கும் அதெல்லாம் சொல்கிறது. அதனால் உங்களுடைய நல்ல நேரங்களையும் நல்ல யோகங்களையும் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழணுங்கிறத ஆசீர்வாதம் பண்ணி இந்த பதிவின் மூலமாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.